மிகவும் கொடுமையான கனமழை பொறுத்த வரைக்கும் தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. மிக கனமழை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாக போகுது. வெயில் ரொம்ப தீவிரமா இருக்கேன்னு நினைச்சு கவலைப்படாதீங்க. வெயிலை விட மழை பொழிவு ரொம்பவே அதிகமா வரப்போகுதுங்க. நாட்கள் ரொம்ப நாள் கிடையாது, வந்தாச்சு. ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து மிக கனமழையினுடைய தீவிரம் பெரும்பாலான மாவட்டத்துல பதிவாக போகுது. எதிர்கொள்றதுக்கு நீங்க தயாராக இருங்க. மிக கனமழை மற்றும் கனமழை அநேக மாவட்டத்தில் கண்டிப்பாக பதிவாகும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு சில மாவட்டத்தில் பரவலாக கனமழை பெய்தாலும் ஒரு சில மாவட்டத்தில் மிக கனமழை எச்சரிக்கையும் கண்டிப்பாக உண்டு நண்பர்களே. நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்காகவே மிக துல்லியமான வானிலை அறிவிப்புகள் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டு வருகிறது. அப்ப எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை தீவிரம் இருக்கும் அப்படிங்கிற பட்டியலை இப்போ நம்ம பார்க்கலாம். நீங்க மறக்காம குறித்து கொள்ளுங்க. அதே மாதிரி யார் யாரெல்லாம் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு அடுத்து வரக்கூடிய எந்த தேதிகள்ல மழை வரப்போகுது அப்படிங்கிற தகவல் உங்களுக்கு தெரிய வரும். அதனால சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சீக்கிரமா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. லைக் பண்ணாதவங்க கொஞ்சம் வேகமா லைக் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா நிறைய பேர் லைக் பண்ணாமலே இருக்கீங்க. கொஞ்சம் லைக் பட்டனையும் கொஞ்சம் சேர்த்து கிளிக் பண்ணுங்க. நண்பர்கள் உறவினர்கள் தெரியப்படுத்த ஷேர் பண்ணுங்க, அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். ஏன்னா ஒவ்வொரு நாளும் எந்தெந்த நாட்கள்ல மழை வரப்போகிறது, இன்றைக்கு மழை வாய்ப்புகள் எப்படி இருக்கு அப்படிங்கிற தகவலோட உங்களுக்கு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். தமிழகத்தில் வருகிற ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் கனமழையினுடைய தீவிரம் ரொம்பவே அதிகமா இருக்கும். கிட்டத்தட்ட 30 மாவட்டங்கள்ல மழை பொழிவு அப்படிங்கிறது பெய்ய போகுது. அதுல குறிப்பா 15 மாவட்டங்கள் வரைக்கும் கன முதல் மிக கனமழை எதிர்பார்க்கலாம். மீதமுள்ள இன்னொரு 15 மாவட்டங்கள்ல பரவலாக மிதமான மழை பொழிவும், ஒரு சில மாவட்டத்தில் லேசானதிலிருந்து மிதமான மழை மட்டுமே தமிழ்நாட்டுல பதிவாக போகுது. சரி, எந்தெந்த மாவட்டங்கள் அப்படிங்கறத பார்க்கறதுக்கு முன்னாடி எத்தனை நாள் இந்த மழை பொழிவு இருக்கும் அப்படிங்கிற தகவலை பார்க்கலாம். ஆகஸ்ட் 8ஆம் தேதி வரை தொடர் கனமழை நீடிக்க போகுதுங்க. தாழ்வான பகுதிகளில் மழைநீர் பொறுத்த வரைக்கும் சூழ்ந்து காணப்படும். எங்கு பார்த்தாலும் ஒரே மழைநீர் சூழ்ந்து காணப்படுகிறது நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு போன்ற மாவட்டங்கள்லாம் கடுமையாக பாதிக்கும். ஏன்னா ஆகஸ்ட் 2ஆம் தேதி மழை தொடங்கி 8ஆம் தேதி வரைக்கும் மழை இருக்க போகுது. அதாவது ஒரு வார காலகட்டத்துக்கு ஒரு 7 நாட்கள் விடாமல் நல்ல ஒரு மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமாக இருக்கும். அதனாலதான் சொல்றோம் உஷாராக இருங்க, எச்சரிக்கையாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு. எதற்காக தேதிகள் உங்களுக்கு முன்கூட்டியே நம்ம சொல்லிடுறோம் அப்படின்னா, கடைசி நிமிஷத்துல மழை வரப்போகுதுன்னு சொல்றதுல எந்த ஒரு பயனும் கிடையாது. அதனாலதான் உங்களுக்கு முன்கூட்டியே தகவல் நம்ம கொடுத்துடுறோம். உங்களுடைய திட்டங்களை நீங்க அதுக்கேற்ற மாதிரி வகுத்து கொள்ளலாம். இந்த ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரைக்கும் இருக்கக்கூடிய நாட்கள் குறிப்பா மாலை மற்றும் இரவு நேரத்துல தான் அதிக மழை பொழிவு வரப்போகுது. காலை நேரங்கள் பகல் நேரங்கள்ல பார்த்தா வெயில் மட்டுமே இருக்கும், பெருசா மழையை நம்ம பார்க்க முடியாது. ஆனா ஆகஸ்ட் 2ல இருந்து 8 வரைக்கும் இருக்கக்கூடிய தேதிகள்ல மாலை இரவு நேரங்கள்ல நிறைய மாவட்டத்துல கனமழையானது பெய்ய ஆரம்பிச்சிடும். பெரும்பாலான மாவட்டங்களில் மழை குறைந்து போன நிலையில் ஆகஸ்ட் தொடக்கமே ஒரு மிக கனமழையாக வெளுத்து வாங்கும். இப்ப எங்க பார்த்தாலும் மழை இல்லாத ஒரு சூழ்நிலை. சென்னை முதல் குமரி வரை இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டங்கள், ஏதோ ஒரு 4-5 மாவட்டங்கள்ல மழை வந்தாலும் பெரிதளவுல தமிழ்நாடு முழுவதும் நமக்கு மழை தீவிரமாகல. அதற்கு பதிலாக வெயில் மட்டுமே அதிகமாக பதிவாகி வருகிறது நம்ம பார்க்கிறோம். எங்க பார்த்தாலும் வெயில் மட்டுமே நமக்கு ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கிறது. இந்த வெயிலுடைய தாக்கம் எல்லாம் சீக்கிரத்துல குறைந்து கனமழையினுடைய தீவிரம் மிக அதிகமாக இருக்க போகுது. உங்களுக்கு தேதிகள் அறிவிப்புகள் நம்ம கொடுத்துட்டோம். இப்போ மாவட்ட வாரியாக பார்க்கலாம் எங்கெல்லாம் நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்கு அப்படின்னு. வட தமிழகத்தில் பெரும்பாலான பகுதிகளில் மாவட்டம் முழுவதும் கனமழை பெய்யும். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி, காரைக்கால், கள்ளக்குறிச்சி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை உள்ளிட்ட பெரும்பாலான வட தமிழக மாவட்டத்தில் மாவட்டம் முழுவதுமாகவே மழை பொழிய வாய்ப்பு இருக்கு. அதுல சில பகுதிகளில் மிக கனமழை கூட பெய்யலாம். குறிப்பா வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை மாவட்டத்தில் நல்ல ஒரு அதிக மழை பொழிவு இந்த சுற்றுல நம்ம எதிர்பார்க்க முடியும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர், ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகளில் கனமழையானது கண்டிப்பா கொட்டி தீர்க்கும். ஆகஸ்ட் 1ஆம் தேதி வரைக்கும் கொஞ்சம் மழை தீவிரம் குறைவாதாங்க இருக்கும். பெரிதளவுல மழை இருக்காது. அப்படியே மழை வந்தாலும் லேசான மழை, மிதமான மழை மட்டும் உள் மாவட்டங்கள், கடலோர மாவட்டத்துல பதிவாகிட்டு போயிடும். ஆனா நமக்கு மிக கனமழையினுடைய தீவிரம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி முதல் ஆரம்பித்து 8ஆம் தேதி வரைக்கும் நீடிக்க போகுது. ஒவ்வொரு நாளும் மழையை பார்க்க போறோம். ஒரு சில மாவட்டத்துல 8 சென்டிமீட்டர், 12 சென்டிமீட்டர், 15 சென்டிமீட்டர்லாம் நமக்கு மழை பொழிவு இருக்க போகுது. தமிழகத்தில் இருக்கக்கூடிய உள் மாவட்டங்கள் மற்றும் கடலோர மாவட்டத்தில் முழுவதுமாகவே இந்த மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகிறோம். வட தமிழ்நாட்டுல எல்லா மாவட்டங்கள் மாவட்டம் முழுவதுமாகவே எதிர்பாருங்க. அடுத்ததாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள். டெல்டா மாவட்டங்கள் ஏற்கனவே நம்ம எச்சரிக்கை கொடுத்தது, மேட்டூரிலிருந்து அதிக அளவு தண்ணீர் திறப்பாங்க, 1,00,000 கன அடி தண்ணீருக்கு மேல திறப்பதற்கான சாதகமான சூழ்நிலை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரிதாங்க இப்போ கிட்டத்தட்ட இப்போ கர்நாடகாவில் பெய்து வரக்கூடிய மிக கனமழை மற்றும் அதி கனமழை காரணமாக அங்க இருக்கக்கூடிய கபினி மற்றும் கிருஷ்ணசாகர் அணை நிரம்பி இப்போ 1,00,000 கன அடிக்கு மேல தண்ணீர் திறப்பு அப்படிங்கிறது பண்ணிட்டு இருக்காங்க. இது வந்து மேட்டூரில நமக்கு முழு கொள்ளளவை எட்டி இருக்கு அப்படிங்கிறதுனால டெல்டா மாவட்டங்கள்ல திறந்து விடப்படக்கூடிய அந்த நீரினுடைய அளவுமே நமக்கு அதிகரிச்சிருக்கு. இன்னும் பாருங்க, அடுத்து வரக்கூடிய ஆகஸ்ட் மாதங்களிலும் 1,00,000 கனஅடி தண்ணீருக்கு மேல கர்நாடகாவிலிருந்து திறந்து விடுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கிறது. அதாவது ஒரு வெள்ளப்பெருக்கு காவிரி கரையோர பகுதிகளில் இருக்கிற மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதை பத்தி நம்ம ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்னாடியே நம்ம சொல்லியிருந்தோம். 2 மாதமா இதை தான் நம்ம சொல்லிட்டு இருந்தோம். நிச்சயமா நமக்கு அதிக அளவுல தண்ணீர் திறப்பாங்க, காவிரி கரையோர மக்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கை ஏற்படும் அப்படிங்கிற தகவல் ஏற்கனவே கடந்த 2 மாதங்களுக்கு முன்பதாகவே நம்ம சொல்லியிருந்தோம். ஏன்னா அந்த அளவுக்கு பருவமழையினுடைய தீவிரம் இருக்கும் அப்படின்னு. அதே போலவே பாருங்க, 1,00,000 கனஅடிக்கு தண்ணீர் மேல கர்நாடகாவிலிருந்து திறக்கப்பட்டு இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அணை பகுதிகள் மேட்டூர் முழுவதுமாக நிரம்பி காவிரி கரையோர பகுதிகளுக்கெல்லாம் வெள்ள அபாய எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி தென் மாவட்ட பகுதிகள் தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராமநாதபுரம், சிவகங்கை, மதுரை, திண்டுக்கல், விருதுநகர் உள்ளிட்ட மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் 2ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக மிதமான மழையாக ஆரம்பித்து பிறகு கனமழையாக ஒரு சில இடத்துல பதிவாகும். டெல்டா மாவட்டங்களிலும் ஆகஸ்ட் 2லிருந்தே நீங்க மழை எதிர்பார்க்கலாம். ஒன்று ஆகஸ்ட் 2ல டெல்டாவில் மழை தொடங்கும், அப்படி இல்லைன்னா ஆகஸ்ட் 3லிருந்தே மழை பொழிய ஆரம்பிச்சிடும். எது எப்படி இருந்தாலும் டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்த வரைக்கும் மிதமானதிலிருந்து கனமழை மட்டுமே பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதோட நம்ம சேர்த்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களும் பார்க்கணும். ஏன்னா தூத்துக்குடி, திருநெல்வேலி போன்ற மாவட்டத்தினுடைய மேற்கு பகுதிகள், அதே மாதிரி மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டத்தில் விட்டு விட்டு பரவலாக கனமழை பதிவாக வாய்ப்பு இருக்கு. அதாவது தொடர்ந்து எல்லா இடங்களுக்குமே கனமழை இருக்காது, ஒரு சில இடத்துல கனமழை, மலை பகுதிகளை சற்று மிக கனமழை வரைக்கும் ஆகஸ்ட் முதல் வாரங்களில் எதிர்பார்க்க முடியும். மறுபடியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் கனமழை வந்து எதிர்பார்க்கலாம். நண்பர்களே, நீங்க எல்லாருமே மறக்காம அந்த சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிவிப்புகள் ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இனி வரப்போகிற நாட்கள் மிகவும் முக்கியமான ஒரு நாள், அதுதான் ஆகஸ்ட் 2ல இருந்து 7 வரைக்கும் நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இனி நம்ம தப்பிக்கவே முடியாது. கண்டிப்பா நம்ம மழையிடம் சிக்க தான் போகிறோம். ஒரு வாரத்துக்கு மழை விடாம வந்துகிட்டே இருக்க போகுது. நீங்க ரெடியா இருங்க, உஷாராக இருங்க. அதிலும் இரவு நேரங்கள்ல பலத்த மழை பொறுத்த வரைக்கும் வெளுத்து வாங்கும். லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.